பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
அடுத்ததாக நமது பள்ளியின் அறிவியல் ஆசிரியை அவர்கள் குழந்தைகளோடு. சும்மா சும்மா ஜஸ்ட் ஃபன் விளையாடுங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். கூப்பிட்ட உடனே உடனே ஓடி வந்த அனைத்து மாணவ மாணவியருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த லீவை பயனுள்ள வகையில் செலவு பண்ணுங்க. சார் சொன்ன மாதிரி.
வருதா? வந்துச்சா? இங்க கவனிங்க, இந்த பாப்பா வந்து
கேம் தான் ஸ்டாச்சு சொல்லியிருக்கேன். யாரும் மூவ் ஆகக்கூடாது. கூட வரலாம். நீ வா பாப்பா, நீ வாமா.
குட்டி குட்டி பாப்பாவா?
ஏன்னா இப்ப சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பெரிய பிள்ளைங்களை வச்சு செய்ய வைக்க போறேன். நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்க பாரு, இதுக்கு நேரா ஒரு டம்ளர், இந்த பாப்பாவுக்கு நேரா ஒரு டம்ளர், இந்த பாப்பாவுக்கு நேரா ஒரு டம்ளர், உனக்கு நேரா. ஓகேவா? புரியுதா?
பாப்பா இங்க பாரு, உனக்கு நீங்க ரெண்டு பேரும் தான் போட்டியாளர்கள். நீங்க இரண்டு பேரும் போட்டியாளர்கள். நீங்கள் இரண்டு பேரும் போட்டியாளர்கள். நீங்கள் இரண்டு பேரும் போட்டியாளர்கள்.
இதுல என்னன்னா உங்களோட கவனம் ஃபுல்லா நான் சொல்ற வார்த்தையில தான் இருக்குது. புரியுதா? ஹெட், தலை, தலையில கை வைங்க. நான் இங்கிலீஷ்ல தான் ஹெட் ஷோல்டர் நீ. புரியுதா? Head shoulder knee, head shoulder knee, head shoulder tumbler. அப்படிங்கிறப்ப நான் சொல்றப்ப யாராச்சும் ஒருத்தர் யார் அதுல ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்கன்னு சொல்றது. Shoulder knee head shoulder knee head shoulder knee head shoulder tumbler. அப்போ அந்த டீம் இங்க வா.
அந்த டீம் எல்லாம் பயந்து
கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
கை தட்டிக்கிட்டே இருங்க.
Knee head shoulder knee head shoulder knee head shoulder knee tumbler. ஏய், நான் சொல்றதுக்கு முன்னாடி எடு. வை, திரும்பி வை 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 வை. நான் சொல்றது செய்.
ஏய், உங்களுக்கு நேரம்.
Shoulder knee head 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 tumbler. ஐயோ, Very good. வாங்க. ஸ்டாப். ஓடுங்க. Run. Stop. Run. Stop. Run. Stop. Stop. ஸ்டாப்னு சொல்றப்ப யாருமே செய்யலையே. ரெண்டுனா ஆப்போசிட் நிக்கணும். ம்.
ரன்னுனா நிக்கணும், ஸ்டாப்னா stop. Stop. Run. Stop. Run. Run.
உட்காரு கீழே.
பாதி பேர் கவனிக்கலன்னு அர்த்தம். ஓகேவா? கான்சென்ட்ரேட் பண்ணுங்க நான் சொல்ற வேர்ட் மேல. ஓகேவா? Run. Stop. Run. Stop. Run. Stop. Stop. Run. Run.
அந்த லாஸ்ட்.
ஓகேவா? போதுமா?
போதும். Sit down.
Very good.
நின்ன இடத்துல
உள்ளே நெல்லை வைத்து ஒளிந்திருப்பேன்.
எலி, அது எலி, எலி, அது எலி.
இன்னொரு தடவை சொல்வா. வயல்வெளியில் வயல்வெளியில் வாழ்ந்திருப்பேன். வாழை வலைக்குள்ளே நெல்லை வைத்து ஒளித்திருப்பேன்.
அங்கே நின்று சொல்லு.
எலி.
அது எலி, எலி, அது எலி.
சுபத்ரா.
ஆ ஓகே, அடுத்து
வா.
என்னம்மா?
தொண்டை வலிக்குது.
அதுக்குள்ள வச்சு ஊதுனா கீழே தான் போகும். டியூப்
ஏய்.
மேலே ஸ்ட்ரைட். வேகமா
ஆ
நீ அழுத்துற, நீ மண்டே அழுத்துற, ஏன்டா அழுத்து அழுத்து இப்ப அழுத்து வேகமா ஊது.
இல்லை, வந்துச்சு வந்துச்சு, இப்போ வந்துச்சு. ஆ ஆ சூப்பர்.
இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா, இலை இருக்கு இல்லைங்களா, இலை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இலை அதை கூட வச்சு நம்ம நம்மளுடைய கிரியேட்டிவிட்டியை உற்பத்தி பண்ணலாம்.
இந்த அதையும் செய்ய போறேன் சார்.
சரிங்களா? இலை, பூ, சரிங்களா? இலை, பூ, புல்லு எது கிடைச்சாலும் அப்படி தொட்டு அப்படி பண்ணலாம், இல்லை அதை ஒட்டி வச்சு பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு வித்தியாசமா இருக்கு. அதை பார்க்குறப்ப ஒரு ரம்மியமா இருக்கும். ஃபர்ஸ்ட் பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுத்து எடுத்து பண்றப்ப அதுல வந்து உங்களுடைய அறிவுத்திறன் மேலும் வளர்ந்துடும். ஃபர்ஸ்ட் முயற்சி எடுக்கணும். அதுக்காக ஒரு முயற்சி தூண்டல் தான் இது.
நம்ம சயின்ஸ் மேல ஒரு வெறுப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க?
சயின்ஸ்னா எல்லாரும் ஆர்வமா தான் இருப்பாங்க.
இருக்கீங்களா? நம்ம பிள்ளைங்க இருக்கீங்களா? ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ சயின்ஸா அப்படிம்பாங்க. எனக்கு நம்ம பிள்ளைங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட், அப்ப மிஸ் தான் காரணம். ஆனா மிஸ் கிளாப் பண்ணுங்க நல்லா. ஏன்னா மிஸ்ஸை பிடிச்சாதான் நம்ம சப்ஜெக்டே பிடிக்கும்பாங்க. அப்ப நீங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து மிஸ்ஸை பிடிச்சிருக்கு, அதனால சப்ஜெக்ட் ரொம்ப அழகா எல்லாருமே என்ன பண்றீங்க. அதனால தான் எனக்கு சயின்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்கு நான் கேட்டது வரையும் சயின்ஸ் தான் கஷ்டம், மேக்ஸ் தான் கஷ்டம். இங்க நம்ம ஸ்கூல்ல எல்லாருமே அழகா நல்லா சொல்றீங்க. சரி, நான் என்ன சொல்லித் தர போறேன்னா ஓரிகிராமி சொல்லி தர போறேன். தெரியுமா? ஓரிகிராமினா என்ன தெரியுமா?